கருவுற்ற தாய்மார்களுக்கு மாதம் 12 ரூபாய் அம்மா தந்தார்கள். இன்று இருக்கிறதா? இல்லவே இல்லை. கருவுற்ற பெண்கள் அரசு மருத்துவமனையிலே குழந்தை பிறந்தால் 16 பொருட்கள் அடங்கிய பரிசு பெட்டகம் தந்தார்கள். இன்று இருக்கிறதா? அத்துணை அம்மாவினுடைய திட்டங்களை சீரழித்து சின்னாபின்னமாக
இல்லை. தாலிக்கு தங்கம் வழங்கிடவே மனமில்லை, மனமில்லை. தாலிக்கு தங்கம் வழங்கி பொம்மை முதல்வருக்கு மனமில்லை. தாலிக்கு தங்கம் வழங்கிடவே பொம்மை முதல்வருக்கு மனமில்லை. பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை. ஏழை மக்கள் போய் நின்றால், ஏழை மக்கள் போய் நின்றால்.
கவுன்சிலர்களே, நகரமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் இன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்களே, வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் உளமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்து நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் 7/5/2021 பதவியேற்ற விடியா திமுக ஆட்சியினுடைய சொத்து வரி 6 மாசத்துக்கு ஒரு முறை உயரும் என்ற மோசமான அறிவிப்பை ரத்து செய்திட வேண்டி நடைபெறுகின்ற ஒரு மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் என்பதை பணிவோடு தெரிவித்து.